வணக்கம் மக்களே, welcome to my YouTube channel. So கலக்கப்போவது யார் சீசன் டென், அதில் வந்து நம்ம விஜே விஷால் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பார். உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த விஜே விஷால் வந்து பிக் பாஸ்க்கு அப்புறம் எங்கடா ஆளையே காணோம் அப்படின்னு தேடிக்கிட்டு இருந்தப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து விஜய் டிவி ஸோ அதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு தான் கேபிஒய் அதில். ஸோ அவர் வந்து இன்ட்ரோ பண்ணும்போது பயங்கரமாக இருந்தது. ஸோ நம்ம வீட்டு பிள்ளை விஜே விஷால் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ இவர் வந்து பெரிய பெரிய சீரியல்ஸ்லாம் ஹீரோ லெவலுக்கு வந்து பயங்கரமாக ஒர்க் பண்ணிவிட்டு ஜோடியிலலாம் போய் வின் பண்ண வின் பண்ணுற லெவலுக்கு அந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி இது பண்ணிவிட்டு பிக் பாஸ்லாம் போய் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிவிட்டு வந்திருக்கிற நம்ம வீட்டு பிள்ளை நம்ம விஜே விஷால் அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரோ கொடுத்தாங்க. ஸோ இன்ட்ரோவே பயங்கரமாக இருந்தது. ஸோ விஜே விஷால் பேசும்போது அப்படி தான் சொன்னார், நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒர்க் பண்ணது வந்து கேபிஒய், அதில் தான் ஏடியா ஒர்க் பண்ணேன். ஸோ அதுதான் என்னுடைய ஃபஸ்ட்டு வேலை வேலையும் கூட. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேபிஒய் சாம்பியன்ஸில் வந்து நான் வந்து ஆங்கராக ஒர்க் பண்ணுறேன். எனக்கு வந்து ஒரு பாக்கியம் கிடைச்சது. மகேஷ் அண்ணா இல்லாத போது ஒரு ரெண்டு வாரம் நான் வந்து ஆங்கராகலாம் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ இங்கே உள்ள எல்லாரோடையும் நான் வந்து ட்ராவல்லாம் பண்ணியிருக்கேன், ஒவ்வொருத்தவங்களோடையும் ட்ராவல் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னார். அது மட்டும் இல்லாமல் நம்ம புகழ் கூட சொன்னாப்புல, ஆமாம் நம்ம கும்மிடி பூண்டி அங்கிட்டலாம் போய் ட்ராவல் பண்ணியிருக்கோம்ல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் விஷால் வந்து சொல்லிகிட்டு இருந்தாப்புல. ஸோ விஜய் விஷால் வந்து அதுக்கப்புறம் அது மட்டும் இல்லாமல் நான் வந்து முதன் முதலாக பிக் பாஸ்க்கு அப்புறம் பார்ட்டிசிபேட் பண்ணுற ஷோ வந்து கலக்கப்போவது யார் தான். ஸோ எப்படா கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஈகராக வந்து எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். கரெக்டான டைமில் வந்து கூப்பிட்ருக்கீங்க. ஸோ அதுக்காக எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பி. அது உங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றியும் கூட அப்படின்னு வந்து விஜய் விஷால் வந்து சொல்லியிருப்பார். ஸோ அவரோட கெட்டப் பார்த்தீங்கன்னா அந்த தலை ஹேர் ஸ்டைல் வந்து காமிக்கவே இல்லை. ஸோ ஏதோ ஒரு சம்திங் is இருக்குது, என்ன அப்படின்னு தெரில. நான் கூட அந்த ப்ரொடியூசர் ரவீந்திரன் சார் கூட ஒரு நாள் ஒரு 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 வாரத்துக்கு முன்னாடி மெசேஜ் பண்ணியிருந்தேன், விஜய் விஷால் ஏதாவது மூவி அப்டேட் இருக்குமா சார் அப்படின்னு வந்து கேட்டிருந்தேன். ஸோ அதுக்கு வந்து சூன் அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் போட்டிருந்தார். ஸோ பார்க்கலாம். எனிவே விஜய் விஷாலுக்கு வந்து கூடிய சீக்கிரத்தில் ஒரு படம் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. ஸோ அது என்ன மாதிரியான படம், யார் டேரக்டர் அப்படிங்கிறது இன்னும் தெரில. ஸோ எனிவே நல்லது நடந்தால் ஓகே தான். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Thank you.